தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் இந்த எல்ரோயி சேனலை பார்க்குற அருமையான சகோதரன் சகோதரிகளை, தாய்மார்களை, தகப்பனுகளை, ஆஹ் வந்து இதை வந்து பார்க்குற அருமையான தேவ பிள்ளைகளை, தேவ ஜனங்களை, எனக்கு அருமையான அக்கா, ஆஹ் தங்கை, தம்பி, அண்ணன் எல்லாரையும் இந்த நாளில் வந்து இந்த புத்தாண்டு வாழ்த்துக்களை உங்களுக்கு நான் தெரிவிக்கிறேன். இந்த வருஷம் உங்களுக்கு வந்து மிகவும் ஆசீர்வாதமாக இருக்கும். ஆஹ் ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம், ஆஹ் வாக்கு தத்தம். இந்த வருஷத்துல ஏசப்பா உங்களை நேசித்து தந்திருக்கிற வாக்கு தத்தம் யோவே ரெண்டு இருபத்தி ஆறாவது வசனம் உங்க மத்தியில நான் வாசிக்கிறேன். நீங்க சம்பூரணமாய் சாப்பிட்டு திருப்தி அடைந்து உங்களை அதிசயமாய் நடத்தி வந்த உங்க தேவனாய கர்த்தருடைய நாமத்தை துதிப்பீர்கள். என் ஜனங்கள் ஒருபொழுதும் வெட்கப்பட்டு போவதில்லை. என் ஜனங்கள் ஒரு பொழுதும் வெட்கப்பட்டு போவதில்லை. பாருங்க, இந்த வருஷத்துல ஆண்டவர் உங்களை நேசிக்கிறதுனால ஆண்டவர் அதிசயமாக ஆஹ் உங்களை நடத்தி வந்த பாதையெல்லாம் நினைச்சு, உங்களை திருப்தியாக்கி திருப்தியாக நடத்தினதெல்லாம் நினைச்சு நீங்க வந்து ஆண்டவரை துதிப்பீங்க இந்த வருஷத்து முடிவுல. அதே போல எந்த விதத்திலையும் ஆண்டவர் உங்களை வெட்கப்பட்டு போக விடாதபடி உங்களை அதிசயமாக இந்த வருஷத்துல நடத்துவார். நீங்க எந்தெந்த விஷயத்துல நீங்க வந்து சற்று தோல்வி அடைந்தது போல தெரியுமோ, எல்லா விதத்தையும் இந்த வருஷத்துல ஆண்டவர் உங்களை வந்து ஆஹ் திருப்தியாக்கி அதிசயமாக உங்களை நடத்தி, அதே போல நீங்க எந்த சூழ்நிலைமையிலையும் இந்த வருஷத்துல வெட்கப்பட்டு போக மாட்டீங்க. நீங்க விசுவாசிப்பீர்கள்னு சொன்னா, ஆண்டவரை நம்பியல்னு சொன்னாக்க அநேக விஷயங்களை ஏசப்பா உங்களை அதிசயமாக நடத்த போறாரு. உங்களை வெட்கப்பட்டு போகாதபடி உங்களை சந்தோஷப்படுத்தி போ சந்தோஷப்படுத்த போறாரு. நீங்க நிமிர்ந்து நின்று ஆண்டவரை வந்து துதிக்க போறீங்க. அந்த வார்த்தையே அப்படிதான் சொல்ல சொல்லப்பட்டிருக்குது. பாருங்க, திரும்பவும் வாசிக்கிறேன். நீங்க சம்பூர்ணமாய் சாப்பிட்டு திருப்தி அடைந்து உங்களை அதிசயமா நடத்தி வந்த உங்க தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை துதிக்க போறீங்க. ஏன்னா வெட்கப்பட்டு போகவும் மாட்டீங்க. அதே போல உங்களை நடத்தி வந்த தேவன் வெட்கப்பட்டு போகாத உங்களை நடத்தின தேவனை இந்த வருஷத்து முடிவுல நீங்க துதிப்பீங்க. ஏசப்பா உங்களை அதிசயமாக நடத்துவாரு, உங்களை ஆசீர்வதிப்பாரு. இந்த வருஷம் உங்களுக்கு ஆசீர்வாதமாகவே இருக்கும். இந்த வருஷம் முழுவதிலும் ஆண்டவர் உங்களை நடத்துவார். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். நன்றி ஏசப்பா. ஆண்டவரே, இந்த வேத வசனத்தை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை ஒவ்வொருத்தரையும் ஆண்டவரே தனித்தனியா பேரு பேரா ஆண்டவரை தொட்டு ஆசீர்வதிங்க. யாரெல்லாம் ஆண்டவரே அப்பா அம்மா தோத்திரம் தோத்திரம் என்ற தினத்துல ஆண்டவரை புதுசாக பார்க்கிற அருமையான சகோதரன் சகோதரிகளை ஆண்டவரை எல்லாரும் இந்த நாள்ல ஆசீர்வதிங்க அப்பா. தம்பி தங்கைகளை ஆண்டவர் இந்த நாள்ல நீர் ஆசீர்வதிங்க. இந்த வருஷம் முழுவதும் இந்த பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யுங்க அப்பா. இந்த கருத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறேன் பரிசுத்தம் நல்ல பிதாவே.